Om Sairam. என் அன்பு குழந்தையை, நான் என் பிள்ளைகளை கைவிட மாட்டேன். மற்றவர்களிடம் உன்னை கையேந்தவும் விடமாட்டேன். ஆம் தங்கமே, நான் இருக்கிறேன். உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். இதை பார்த்ததுமே கேட்டுவிடு. என் தங்கமே, நீ ஏதோ ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டால் அல்லது தோல்வி அடைந்தால் அதை நீ நினைத்து வருத்தப்படாமல் அதைவிட சிறப்பான வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்றும் அதை இந்த சாயி நிச்சயமாக உனக்கு வர வைப்பேன் என்று நம்பிக்கை கொண்டு விடு. உன் எதிரி என்ன செய்கிறான் தெரியுமா? உன் பின்னால் நின்று முதுகை குத்தி கொண்டிருக்கிறான். கையேந்தி தனக்கு தேவையானதை கேட்கும்போது கடவுள் இருப்பதாக நினைக்கிறான் அவன். ஆனால் அடுத்தவரை கெடுத்து பாவம் செய்யும்போது அந்த கடவுள் இருப்பதையே மறந்து விடுகிறான். உண்மைதானே? அவன் விசித்திரமானவன்தான். அவனிடம் போய் நீ பழகி கொண்டிருக்கிறாய். நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். வாழ்க்கையில் பல துணைகள் இருந்தாலும் உயிராக நினைக்கும் உன் சாயியை எப்போதும் நினைச்சிக்கோ. முதலில் என்னிடம் எப்படி வேண்டினாய் யோசிச்சுப்பார். சாயி, வருமானம் குறைவானாலும் எனக்கு வயிறார உணவை கொடு என்றுதானே கேட்டாய். வாழ்நாள் குறைவானாலும் எனக்கு நோயில்லாத உடலை கொடு என்றுதானே கேட்டாய். வசதி குறைவானாலும் அன்பான உறவை கேட்டாய். உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பை கேட்டாய். பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதை கொடு என்று தானே கேட்டாய் இந்த சாயிடம். தங்கமே, மலை போல் பணம் இருந்தாலும் தர்மம் செய்யும் சிந்தனையை நான் தருவேன் என்று உனக்கு கூறினேன். நீ இத்தனை கேட்டும் உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி நீ புரிய வைத்துக் கொண்டிருக்கிறாய். அவர்கள் விருப்பப்படி நடக்கட்டும் என்று அமைதியாக இரு தங்கமே, அதுதான் நல்லது உனக்கு. நீ பேச்சு நீ பேசும் பேச்சு இப்போதைக்கு அவர்களுக்கு எடுபடாது, நிச்சயமாக சொல்கிறேன். பழகிக்கொள். நீ ஓலை குடிசையானாலும் குடும்பமாக வாழ பழகணும். என்னதான் சம்பாதித்தாலும் நீ உன் தாய் தந்தையோரோடு வாழ பழகணும். அப்பத்தான் உனக்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்பது தோணும். ஏன்னா இந்த உன் குடும்பத்தை தவிர இந்த உலகத்தில் எதையும் நீ பெரிதாக சம்பாதித்து விடப் போவதில்லை.
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, வாழ்க்கை சில நேரம் உனக்கான பாடங்களை மிக அழுத்தமாக கற்றுக் கொடுக்கும். அந்த பாடங்களை நீ உன்னுடைய பிரச்சனை என நம்பினால் நிச்சயமாக சோகம், கோபம், பயம் என்ற உணவுகள் உணர்வுகள் உனக்கு ஏற்படும். அல்லையேல் அந்த பாடங்களை நீ அனுபவமான நம்பினால் தெளிவு ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், அமைதி போன்ற உணர்வு ஏற்படும். ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, நீ தேர்வு செய்வதை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். இந்த வாழ்க்கையை மட்டும் உன்னால் மட்டும் எப்படி முடிவு செய்ய முடியும்? நீ மட்டும் எப்படி முடிவு செய்ய முடியும்? முடியும் என்று நீ சொல்வது எனக்கு கேட்கிறது. உண்மைதான் தங்கமே, பாராட்டுகிறேன் உன்னை. நான் கேட்டால் ஆமாம் சாயி, எப்படி முடியும் என்று என் பிள்ளை கேட்கவில்லை. பக்குவப்பட்டு விட்டாய் என்று இதில் தெரிந்து கொண்டேன். முடியும் எப்படின்னா, வாழ்க்கை பற்றிய புரிதல் எந்த அளவிற்கு உன்னிடம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையும் அமையும். வாழ்க்கை பற்றிய கேள்வியை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கேட்பார்கள். ஒவ்வொருவருக்கும் பதில் வேறுபடும். உண்மைதானே? என் பிள்ளையை எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள கட்டாயம் கற்று வச்சுக்கோ. காரணம், ஏற விட்டு ஏணி எடுக்கும் கூட்டம் உன்னை சுற்றி எப்போதும் இருப்பார்கள். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. பிடிக்கலைன்னா போய்கிட்டே இரு. நான் அப்படித்தான் என்று நினைத்து வாழ்ந்து பார். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். சீக்கிரத்தில் நீ யாரையும் நம்பாதே. சில நாட்கள் பொறுத்திருந்து பார், உண்மை தெரியும். உன்னிடம் வந்ததற்கான காரணம் நிச்சயம் தெரியும், புரியும். உன்னை சுற்றி இருப்பவர் யாரும் சரியில்லை என்று தோன்ற ஆரம்பித்தால் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னை மட்டும்தான். கவலைப்படாதே. நீ எந்த அளவிற்கு இந்த சாயிடம் மனமுருகி வேண்டினாயோ அதைவிட இருமடங்கு வேகத்தில் உன் பிரச்சனைகளை தீர்க்கப் போகிறேன். தீரும். உன்னை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆரோக்கியத்தை கெடுக்கவில்லை. உன் ஆரோக்கியத்தை நீயே கெடுத்து கொண்டதாக நினைக்கிறாய். இல்லை, ஆரோக்கியத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் வரச் செய்வேன். உன் பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை வளரச் செய்வேன். முன்னேற்றம் ஏற்படும். உன் வாழ்க்கையிலேயே முன்னேற்றம் ஏற்படும் போது பின் என்ன தங்கமே, அனைத்திலும் முன்னேற்றம் வந்தால் தானே உன் வாழ்க்கை முன்னேறும். ஒவ்வொரு தீர்வையும் உன் மனதின் வழியே நான் தந்து கொண்டிருக்கிறேன். அந்த மனதின் நேர்முறை குரலை மட்டும் கேட்டு நீ செயல்படுத்தினால் உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் தங்கமே.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, உன் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் அனைத்தும் அமையும். அது நீ வாழும் இடம் என்றாலும் சரி, நீ வாழும் வீடு என்றாலும் சரி, உன் வாழ்க்கை துணை என்றாலும் சரி, உன்னுடைய நோய் என்றாலும் சரி, கர்ம வினைகளுக்கு ஏற்பத்தான் நிச்சயமாக அமையும். யாராக இருந்தாலும் முன் ஜென்ம கர்ம வினையை அனுபவித்தே தீர வேண்டும். புரிகிறதா? கவலைப்படாதே. தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய் என்ற நினைப்பு உன்னிட்ட இருக்கணும். இந்த மனதில் இந்த உறுதி நிச்சயமாக வைக்கணும். கனவுகள் நனவாகும் காலம் வந்துவிட்டது. கனவுகள் நனவாகும் காலம் வந்துவிட்டது. இதோ நற்செய்தி கேட்கப் போகிறாய். இப்போது உன்னை தேடி வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தேவைகள் என்னவோ தீரப்போவதில்லை தான். ஒன்று போனால் மற்றொன்று. வாழும் நாட்களில் மகிழ்ச்சியை தேடு, மன அமைதியை தேடு, மன நிம்மதியை தேடு. வசதியில் இல்லை உன் வாழ்க்கை, நீ வாழ்வதில் உள்ளதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே என்று நானும் உன்னை பல முறை சொல்லிவிட்டேன். உனக்கு தொல்லைகள் பல வந்தாலும் குழந்தையைப் போல கபடம் இல்லாத மனதோடு நல்லதை நினைத்து முன்னே வா. முடியாது என துவண்டு விட்டால் படிகள் கூட தடைகள் ஆகிவிடும். எனவே முடியும் என முயன்றுவிட்டால் உன்னை உன் சுற்றம் பாராட்டும், உன் உறவு பாராட்டும், உன் நட்பு பாராட்டும், உன் குடும்பமே உன்னை பாராட்டும். முடியுமா என்று கேட்காதே. முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை. முடியும் என்று சொல்வதுதான் உன் தன்னம்பிக்கை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.